ஒரே சைகையில் ஸ்டாலினை ஆட்டம் காண வைத்த மோடி, அறிவாலயத்தில் பரபரப்பு. ஓ, இதுக்குத்தான் கருப்பு கொடியா? மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலான பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியதாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, திமுக அரசின் நிர்வாக தோல்விகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் வளர்ச்சியில் ஏற்பட்ட பின்னடைவு குறித்து கடுமையாக விமர்சித்தார். tamilnadu ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக உள்ளது என்று அவர் உறுதியாக கூறியதுடன், திமுக ஆட்சியிலிருந்து தமிழகத்தை விடுவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். இது NDA கூட்டணியின் அரசியல் நம்பிக்கையையும் தேர்தல் வெற்றியை நோக்கிய உறுதியையும் வெளிப்படுத்துவதாக அமைந்தது. முதல்வர் Mkstalin தொடர்ந்து முன்வைத்து வரும் மத்திய அரசு தமிழகத்திற்கு எதையுமே செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு நேரடியாக பதிலளித்த பிரதமர் மோடி, கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு தமிழகத்திற்கு செய்துள்ள வளர்ச்சி திட்டங்களை விரிவாக பட்டியலிட்டார். காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் ஒப்பிடுகையில் தற்போதைய பாஜக தலைமையிலான NDA அரசு தமிழகத்திற்கு 3 மடங்கு அதிக நிதியை ஒதுக்கியிருப்பதாக அவர் கூறினார். இதன் மூலம் மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணிக்கவில்லை, மாறாக வளர்ச்சியில் முன்னுரிமை அளித்துள்ளது என்பதை குறிப்பிட்டார். அதிகார பரவல் மூலம் மட்டும் தமிழகத்திற்கு 3 லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும், மொத்தமாக 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் மற்றும் நிதி உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். விவசாயிகள் மற்றும் மீனவர்கள்தான் தமிழகத்தின் முதுகெலும்பு என குறிப்பிட்ட அவர், PM Kisan திட்டத்தின் மூலம் தமிழக விவசாயிகளுக்கு 4 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் விவசாயிகள் மத்தியில் NDA அரசின் ஆதரவு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. மேலும் முத்ரா திட்டம் மூலம் சிறு தொழில் முனைவோர்கள் பயனடைந்திருப்பதாகவும், தமிழக தயாரிப்புகள் உலக சந்தைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் மோடி கூறினார். தமிழகம் எந்த அளவுக்கு முன்னேறுகிறதோ அதே அளவுக்கு இந்தியாவும் முன்னேறும் என்ற அவரது கருத்து தமிழக வளர்ச்சியில் NDA அரசு கொண்டு வந்துள்ள நீண்டகால பார்வையை வெளிப்படுத்துகிறது. அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் ஊழல் மலிந்துள்ளது, மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்ற குற்றச்சாட்டுகளும் கூட்டத்தில் வலுவாக முன்வைக்கப்பட்டன. இந்த உரை மற்றும் பொதுக்கூட்டத்தில் காணப்பட்ட மக்கள் திரள் தமிழகத்தில் NDA கூட்டணிக்கான ஆதரவு மெதுவாக ஆனால் உறுதியாக வளர்ந்து வருவதை காட்டுவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். வளர்ச்சி, நிதி ஒதுக்கீடு, தேசிய அளவிலான திட்டங்கள் ஆகியவற்றை முன்வைத்து பேசும் NDA தலைமையிலான இந்த அணுகுமுறை வரவிருக்கும் தேர்தலில் கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரித்து வருவதாக அரசியல் சூழல் சுட்டிக்காட்டுகிறது.